பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் எப்போது? ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. வறுமை ஒழிப்பு திட்டங்களினூடாக பாரிய ஊழல்கள், சத்தியலிங்கம் எம்பி சபையில் சுட்டிக்காட்டு. வடக்கு மாகாணத்தில் வைத்தியர்கள் சிலர் பாரிய ஊழல், ராமநாதன் archuna எம்பி சபையில் குற்றச்சாட்டு. அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு, அரைகுறை ஆணையுடன் தபால் ஊழியர் போராட்டம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது. விஜயின் மாநாட்டுக்கு தீவிர ஏற்பாடு, 100 அடி கொடிக்கம்பம் வீழ்ந்ததால் பெரும் பரபரப்பு. இந்தியா சீனா இடையே முக்கியமான உடன்பாடுகள் கைச்சாத்து. இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்னவென்று நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் பாராளுமன்ற சபை முதல்வருமான கௌரவ விமல் ரத்நாயக்கா அவர்களை இன்று கேட்பதற்கு, இரண்டாம் உலகப் போரின் போது பிரித்தானிய வான்படையின் பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட இலங்கையின் இரண்டாவது பன்னாட்டு விமான நிலையமான யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம் வரலாற்று பாரம்பரியம் மிக்க வடக்கு கிழக்கின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. விமான நிலையம் ஊடாகவே ஏஆர் சிலோன் நிறுவனத்தினுடைய முதலாவது விமான பயணம் ரத்மலானையிலிருந்து சென்னைக்கு நடத்தப்பட்டது. அதன் பின்னர் பலாலி விமான நிலையத்திலிருந்து சென்னை, திருச்சி, மதுரை ஆகிய தென்னிந்திய நகரங்களுக்கும் கொழும்புக்கும் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டு பின்னரான போர்க்கால சூழலில் பயணிகள் சேவை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. போருக்கு பின்னர் இந்திய அரசின் நிதியுதவியில் முதல்கட்ட அபிவிருத்தி மேற்கொள்ளப்பட்டு தற்போது இவ்விமான நிலையம் மீளியக்கப்பட்டு வருகின்ற போதும் தற்போது பயன்பாட்டில் உள்ள விமான ஓடுபாதையை மேலும் 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு விரிவாக்கும் பட்சத்தில் A320 ரக விமானம் உள்ளிட்ட ஆக குறைந்தது 180 பயணிகளை ஏற்றக்கூடிய விமானங்கள் பலாலி விமான நிலையத்துக்கு நேரடியாக வந்து தரையிறங்கும் நிலையை உருவாக்கி அதன் மூலம் புலம்பெயர்ந்தோரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த விமான நிலையம் ஊடாக வருகை தருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். குறிப்பாக பெரிய ரக விமானங்கள் செயற்பட தொடங்கினால் பயணிகள் கொண்டு வரக்கூடிய பொதிகளின் அளவு 15 கிலோவிலிருந்து 30 கிலோவாக அதிகரிக்கப்படும். இதனால் வடக்கு கிழக்கிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களின் தெரிவாக பலாலி விமான நிலையமே முன்னுரிமை பெறும். இதன் மூலம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வளர்ச்சியடைவதுடன் நாட்டின் வருமானமும் அதிகரிக்கப்படும். அதேவேளை வடக்கு கிழக்கில் உள்ள வரலாற்று தொன்மைமிகு ஆலயங்களை தரிசிக்க பெருமளவு இந்திய சுற்றுலா பயணிகள் வருகை தருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்படும். என்னுடைய முதலாவது கேள்வி, இவ்வாறான பின்னணியில் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா?
இரண்டாவது, மேற்குறித்த அடிப்படையில் விமான நிலையத்தின் சேவை பரப்பை விரிவாக்குவதன் மூலம் புலம்பெயர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிப்பதற்கான திட்டங்கள் எவையேனும் அரசிடம் உள்ளதா?
வறுமை ஒழிப்பு திட்டங்களின் ஊடாக பல ஊழல்கள் இடம்பெற்றுள்ளன எனவும் மக்களின் வரிப்பணம் இதுவரையில் பயனுள்ளதாக செலவழிக்கப்படவில்லை என்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பி. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை அந்த என்ன நோக்கத்துக்காக இவ்வளவு மக்களுடைய பெருந்தொகையான வரிப்பணம் செலவழிக்கப்பட்டதோ அந்த நோக்கங்கள் நிறைவேற்றப்பட்டதா என்று பார்த்தால் இல்லை என்பதுதான் இறுதியாக கிடைக்கின்ற செய்தி அல்லது விடை. ஆகவே நாங்கள் இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களை முறையாக முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆகவே நீங்கள் இந்த சட்டத்திலே மாற்றங்களை திருத்தங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவது இந்த நாட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. ஆனால் கடந்த கால வரலாறை பார்க்கும்போது இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு ஊடாக பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் பெயருக்கு ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட அந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களை முறையாக கண்காணித்து மானிட்டரிங் எவாலுவேஷன் செய்து அதை அந்த நோக்கத்தை நிறைவேற்றப்பட்டதா என்ற ஒரு ஆராய்ச்சியை செய்து அந்த திட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வந்து இந்த மக்களுடைய வரிப்பணத்தை பிரயோசனமாக செலவழிக்கின்ற செயற்பாடு இதுவரை நடைபெறவில்லை. இந்த திட்டங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் கூட இலங்கையிலே வாழுகின்ற மூவின மக்களுக்கும் விளங்கிய பெயர்கள் இல்லை. உதாரணத்துக்கு சமுர்த்தி, இப்போது அந்த சமுர்த்தியிலிருந்து வேறு ஏதோ ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. எனக்கே அந்த பெயர் ஞாபகம் இல்லை. அஸ்வெஸ்ம என்று சொல்லுகிறார்கள். இந்த அஸ்வெஸ்ம என்ற சொல்லுக்குரிய விளக்கம் எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு என்ன தரப்படுகிறதோ அதே விளங்காவிட்டால், அந்த கன்செப்டே விளங்காவிட்டால் அந்த திட்டத்திலிருந்து நான் என்னத்தை பெறப்போகிறேன் என்றது முக்கியமான கேள்வி.
வடக்கு மாகாணத்தில் வைத்தியர்கள் சிலர் பாரிய ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. யாருக்கென்றால் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்களில் மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும், அதை நிறுத்தாவிடில் கிளீன் sri lanka, அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க CLEEN clean Sri Lanka நடக்காது யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம். நான் இதை டேபிள் பண்ணுகிறேன். ரெண்டாவது, இதே 2015ஆம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே GA இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு அதாவது வந்து ஈகோட்டுக்கு முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் 2015ஆம் ஆண்டு. எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு, இப்படியான ஒரு அரசாங்கம், இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம். திருப்பி பார்க்கிறேன், 2016ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட மானா பிரதீபன் அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சால்ட் பண்ணி இதை டேபிள் பண்ணி கன்சால்ட் பண்ணுகிறேன், நீங்க பார்க்கலாம்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழாவையொட்டி யாழ்ப்பாணம் மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளைய தினம் வியாழக்கிழமை விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா நாளைய தினம் பாடசாலை தினத்தில் இடம்பெறுகின்றமையால் பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களான மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் இன்று மதியம் கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் ஹரணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இதன் பிரகாரம் உடனடியாக கல்வி அமைச்சின் செயலாளர்களுக்கு நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறையை அறிவிக்குமாறு பிரதமர் பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு கொழும்பு காலிமுகத்திடலில் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை தாக்கியவர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் தேசபந்து தென்னகோன் தனது கடமைகளை செய்ய தவறியமையினால் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று தென்னகோன் கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி அவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனுவை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நிராகரித்தது. முன்னாள் போலீஸ் மாதிபரின் சட்டத்தரணிகளால் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவை இன்று காலை கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர பரிசீலித்துள்ளார். அதன்படி முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் கோரிய முன்பிணை மனுவை நீதவான் நிராகரித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டுள்ளார். தபால் ஊழியர் ஒருவர் அரைகுறை ஆடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் இன்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தைக்காத ஆடை அணிந்த அஞ்சல் ஊழியர் ஒருவர் இடம்பெற்று வரும் பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் போலியான தகவல்களை பரப்பி பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக வெகுஜன ஊடக அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். இதன்படி ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அஞ்சல் ஊழியர் அதிகாரிகள் தங்களுக்கு போதுமான வேதனம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்க தவறியுள்ளதாகவும் இதனால் அவர்கள் பணிப்புறக்கணிப்பை தொடங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எங்கள் சீருடை கொடுப்பனவை அதிகரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்துள்ளோம். மிதிவண்டிகளுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுள்ளோம். ஊழியர்களின் ஒப்பந்தங்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்றும் நாங்கள் கோரிக்கை விடுத்துள்ளோம். ஆனால் அவர்கள் கைரேகை மற்றும் கூடுதல் நேரம் பற்றி பேசுகின்றனர் என அவர் கூறியுள்ளார்.
அத்துடன் அஞ்சல் ஊழியர்களின் சீருடைகளை தைக்க ரூபாய் 600 வழங்கப்படுகின்றது எனவும் மிதிவண்டிகளுக்கு ரூபாய் 250 கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது என்றும் குறிப்பிட்ட அஞ்சல் ஊழியர் இவை போதுமானதாக கருதப்படுகின்றதா என கேள்வி எழுப்பினார். மேலும் அஞ்சல் தொழிற்சங்கங்கள் நடத்தும் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பு குறித்து அதிகாரிகள் தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை மன்னாரிலும் தபாலக ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தனர். நாடு தழுவிய ரீதியில் தபால் ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் மன்னார் மாவட்ட தபாலக செயற்பாடுகள் முழுமையாக இடம்பெறவில்லை என்பதுடன் தபாலக சேவையை பெற வந்த பொதுமக்களும் பல்வேறு இடைஞ்சல்களுக்கு உள்ளாகியுள்ளமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. 19 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த திங்கட்கிழமை மாலை தொடங்கிய வேலைநிறுத்தம் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இடம்பெற்று வரும் நிலையில் தொடர்ச்சியாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக தண்டப்பணம் செலுத்துதல், கொடுப்பனவுகள் பெறுதல், நீர் மின்சார கட்டணம் செலுத்துதல், பொதிகள் அனுப்புச் சேவைகளை பெற வருகை தந்த பொதுமக்கள் தொடர்ச்சியாக தங்களது சேவையை பெற முடியாத நிலை காணப்படுவதாக பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை இன்றைய தினம் மேற்கொண்டது. ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை இன்றைய தினம் மேற்கொண்டது. நாடு முழுவதும் உள்ள அரச பல்கலைக்கழகங்கள் இன்றைய தினம் இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தியமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதன்போது பின்வரும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. நீக்கிவிடப்பட்ட 20% உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்கு, மக்களாட்சி அரசு பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகின்றது, அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையோ உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை போராட்டக்காரர்கள் தாங்கியிருந்தனர்.
வணக்கம். நான் யசோதன், யாழ்ப்பாண ஊழியர் சங்க தலைவர், அனைத்து பல்கலைக்கழக ஊழியர் சங்க சம்மேளனம் மற்றும் கூட்டுக்குழுவின் இணைப்புச் செயலாளர். இன்றைய தினம் இலங்கையில் உள்ள 17 அரச பல்கலைக்கழகங்களிலும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தமானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது ஏற்கனவே இந்த அரசு ஆட்சிக்கு வந்து ஒரு சம்பள சீர்திருத்தத்தை செய்திருந்தது. இந்த சம்பள சீர்திருத்தத்தில் பல்கலைக்கழகங்களில் உள்ள கல்விசாரா ஊழியர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பதை முன்னிறுத்தி நாங்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கு அமைய 2ஆம் மாதம் உயர்கல்வி அமைச்சர்களுடன் கலந்துரையாடி இணக்கங்கள் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் இன்று வரை அதற்கான எந்தவித ஆக்கபூர்வமான செயற்பாடுகளும் இல்லை என்பதை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். இருந்த போதிலும் எமக்கு பேச்சுவார்த்தைக்கான அவகாசங்களோ அல்லது இதை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளோ ஏற்படுத்தப்படாத வகை போதிலும் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்திற்கு ஆயத்தங்கள் மேற்கொண்டு வருகின்ற காரணத்தினால் நாங்கள் இதை அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் முகமாக இன்றைய தினம் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை மேற்கொண்டுள்ளோம். இந்த அடையாள வேலைநிறுத்தத்தை கணக்கெடுக்காது அல்லது இதற்கு எமக்கான சரியான தீர்வுகளை வழங்காத போதில் இந்த வேலைநிறுத்தம் தொடர்ச்சியான வேலைநிறுத்தமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை அரசுக்கு நாங்கள் திட்ட தெளிவாக அறிவுறுத்த விரும்புகின்றோம்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்களை அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 18வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் கொக்குப்புடையான் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்தனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக மக்கள் போராட்ட முன்னணியினரும் கலந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்திருந்தனர். அதே நேரம் மன்னார் மக்களின் உரிமைக்காக சிங்கள மற்றும் தமிழ் மக்களை ஒன்று திரட்டி இம்மாதம் 23, 24 தேதிகளில் கண்டி மாவட்டத்திலிருந்து கிரிபத்கொடை வரை ஒரு நடைபவனி ஒழுங்கு செய்யப்பட்டு உள்ளதாக மக்கள் போராட்ட முன்னணியினர் தெரிவித்தனர்.
இந்த போராட்டத்திற்கு கொக்குப்படையானிலிருந்து மக்களோடு வருகை தந்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொள்கிறோம். மக்களும் உற்சாகத்தோடு கலந்து கொள்கிறார்கள். இந்த மன்னாரிலே இடம்பெறுகின்ற இந்த கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை மக்களுக்கு பேரடியாக இருக்கிறது. சிறப்பாக இந்த திட்டம், அதானியினுடைய திட்டமானது மன்னார் மண்ணை சார்ந்தவர்களுக்கு பெரும் பாதிப்பை வருங்காலத்திலும் ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே இந்த திட்டம் இருக்கிறது. ஆகவே மக்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், ஒன்று கூட வேண்டும், இந்த போராட்டத்திலே இணைய வேண்டும். போராட்டம் வெல்லும். போராடினால்தான் நம்முடைய உரிமைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆகவே இன்னும் இன்னும் மக்கள் அதிகமாக வந்து இங்கே உங்களுடைய போராட்டத்தை மிகவும் உற்சாகத்தோடு செய்யுங்கள். அது நிச்சயமாக வெற்றி அளிக்கும். நன்றி.
வவுனியா நெடுங்கடி பகுதியில் முல்லைத்தீவு பிரதான வீதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் காயங்களுடன் நேற்று தினமிரவு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் அந்த பகுதியில் உள்ள மில் ஒன்றில் பணிபுரிந்து வருகின்றார். நேற்று தினமிரவு அவர் பணி முடித்து வெளியில் சென்றார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முல்லைத்தீவு பிரதான வீதியில் அமைந்துள்ள பாலத்தின் கரையில் அவரது சடலம் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளது. அவரது சடலத்திற்கு அண்மையில் வாகனம் ஒன்றின் உதிரி பாகங்கள் உடைந்திருந்த நிலையில் காணப்படுகின்றது.
அவரை வாகனம் ஒன்று மோதி தள்ளிவிட்டு நிறுத்தாமல் சென்றுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவத்தில் கனகராயன்குளம் பெரிய குளத்தைச் சேர்ந்த எஸ். ரவிக்குமார் என்ற 45 வயதுடைய குடும்பஸ்தரே மரணமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக பல்வேறு கோணங்களில் நெடுங்கணி போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டின் ஏற்பாடுகளின் போது 100 அடி உயரம் கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த கொடிக்கம்பம் ஒரு காரின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதேவேளை காரிற்குள் யாரும் இல்லை என்பதால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கம்பகம் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரத் பத்தியில் நாளைய தினம் இடம்பெறவுள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 2020ஆம் ஆண்டு எல்லை மோதலால் ஏற்பட்ட நெருக்கடியான உறவுகளை சரி செய்யும் முயற்சியில் நேரடி விமானங்களை மீண்டும் தொடங்குவதற்கும் விசாக்களை எளிதாக்குவதற்கும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கவும் இந்தியாவும் சீனாவும் நேற்றைய தினம் இணங்கியுள்ளன. சீன வெளிவிவகார அமைச்சர் வாஜி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுடனான எல்லை பேச்சுவார்த்தைகளுக்காக புதுடில்லிக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையில் துருப்புக்கள் நிலைநிறுத்தம், எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் எல்லை முகாமைத்துவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் எந்த முன்னேற்றமும் அடையவில்லை. 2026ஆம் ஆண்டில் சீனாவில் மீண்டும் சந்திக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக பெய்ஜிங் தெரிவித்தது. இதனிடையே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நிலையான கணிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாஜியை சந்தித்த பின்னர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பின்னர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்த மாத இறுதியில் மோடி சீனாவுக்கு செல்லவுள்ளார். இதேவேளை சீனா இந்திய உறவுகளின் நிலையான மற்றும் ஆரோக்கியமான வளர்ச்சி இரு நாட்டு மக்களின் அடிப்படை நலன்களில் உள்ளது என்றும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் விரிவாக்கப்பட்ட ஒத்துழைப்பை வலியுறுத்துவதாகவும் வாங்ஜி அஜித் டோவாவிடம் தெரிவித்ததாக சீன வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் திபெத்தில் உள்ள யார்லுங் சாங்போ நதியின் மீது சீனா நிர்மாணிக்கும் பெரிய அணை குறித்து இந்தியா கவலைகள் எழுப்பியது. இந்த நதி இந்தியாவிலும் பங்களாதேசிலும் பிரம்மபுத்திரா என அழைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் மிகவும் வெளிப்படைத்தன்மை தேவையை வலியுறுத்துவதுடன் மேலும் கீழ்நோக்கியுள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள் குறித்தும் எச்சரித்தார். எவ்வாறாயினும் திபெத்தில் உள்ள அதன் நீர்மின் திட்டங்கள் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காது எனவும் நீரோட்டத்தை குறைக்காது என்றும் சீனா வலியுறுத்தியுள்ளது. எனினும் இந்தியாவும் பங்களாதேசும் தொடர்ந்தும் எச்சரிக்கையாக உள்ளன. தமிழ்நாட்டு மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கொள்ளளவை எட்டியதால் கொள்ளிடம் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை 8 மணியளவில் அதன் முழு கொள்ளளவான 1,14,098 கன அடி உயரத்தாலும் உள்ளதாகவும் அணைக்கு வரும் உபரி நீர் காவிரியாற்றில் 90,000 கன அடி திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் அளவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மேலணை மற்றும் கல்லணையிலிருந்து இன்று காலை 6 மணியளவில் சுமார் 37,802 கன அடி உபரி நீர் கொள்ளிடம் ஆற்றில் திறந்து விடப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கீழணையிலிருந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று நள்ளிரவு 12 மணியிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் 5,000 கன அடி நீர் திறக்கப்படவுள்ளது. மேலும் இது படிப்படியாக நீர்வரத்திற்கேற்ப உயர்த்தப்பட்டு 2-3 நாட்களில் கொள்ளிடம் ஆற்றில் 90,000 கன அடி நீர் திறக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களின் கொள்ளிட ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு, ஆற்றில் முதலைகள் அதிகமாக இருப்பதால் ஆற்றில் இறங்க வேண்டாம் எனவும் ஆற்றை கடக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். அவர்களில் உயிர் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பு கருதி அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது என கொள்ளிடம் கீழணை உதவி செய்ய பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். மேற்கு ஜப்பானில் நேற்று தினம் மாலை பிரகாசமான ஒளியுடன் கூடிய தீப்பந்து ஒன்று வானிலிருந்து வீழ்ந்ததாக ஜப்பானிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பிரகாசமான விண்கல் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அவை தீப்பந்து விண்கற்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ககோசிமா மற்றும் மியாசாகி பகுதிகளில் உள்ள மக்கள் சமூக ஊடகங்களில் இந்த பிரகாசமான விண்கல் வீழ்ந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.